சென்னை மாதவரம் ரவுண்டானா அருகில் 35 மூட்டைகள் கிழிந்த நிலையில் பழைய 500, 1000 ரூபாய் நோட்டுகளை மூட்டை மூட்டையாக போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது மூத்த செய்தியாளர் சேதுராமனிடம் கேட்கலாம். சேதுராமன், நேற்று 35 மூட்டை பணம் கைப்பற்றப்பட்ட நிலையில இன்னும் அதே பகுதியில பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது பத்தி சொல்லுங்க.
அதாவது தொடர்ச்சியாக அது இரண்டாவது நாள் மாதவரம் பகுதியில் மட்டும்தான் இந்த மூட்டைகள் கிடைக்குது. நேற்று வந்து மாதவரத்தில் ஆட்டு மந்தைன்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் தான் வந்து 35 மூட்டைகள் எல்லாமே ரூபாய் மதிப்பிழப்பு அந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த பழைய 500 1000 தாள்கள் 35 மூட்டைகள் வந்து நேற்று எடுத்தாங்க. அது தொடர்பாக மாதவரம் போலீசார் வந்து விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரயில் கொள்ளை சம்பவம் நடந்ததில் வந்து ஒரு 5.78 கோடி பணம் வந்து ரூபாய் மதிப்பிழப்பு பணத்தில் வர்றதுனால அது தொடர்பாக அந்த பணமாக இருக்கலாம். அந்த அடிப்படையில் வந்து சிபிசிஐடி போலீசாரும் அந்த பக்கத்தில் வந்து கண்காணிச்சிட்டு இருந்தாங்க, விசாரிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற விஷயம் வந்து அப்படியே அந்த ஒரு லெவல்லே நிற்குது. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து 25 மூட்டைகள் பணம் வந்து அதே பகுதி மாதவரம் மேம்பாலத்து பக்கத்தில் 200 அடி சாலை. இது பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து எல்லாமே ஏதோ கிழிச்சு கொண்டு வந்து போட்டு அப்படிலாம் இல்லை, துண்டு துண்டாக கத்திரிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பிரிண்டிங் மிஷினில் கொடுத்த அந்த தாள்களை வந்து கச்சிதமாக கத்திரிச்சிருக்காங்க. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரிண்டிங் ப்ரெஸ் அந்த மாதிரி ஏரியாக்களில் யாருன்னா அதை பண்ணியிருப்பாங்களா, இல்லை ரொம்ப தூரத்துலேருந்து கொண்டு வந்து போட்டாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ விசாரணையில் போயிட்டுருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 மூட்டைகள் இல்லாமல் கண்டெய்னர்லேயும் கொஞ்சம் பணங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. நேற்று அதே மாதிரி தான் முதல்ல 35 மூட்டைகள் கிடைச்சது இந்த பணம். அப்புறம் தொடர்ந்து விசாரிக்கும் பொழுது அங்கே பக்கத்தில் கண்டெய்னரில் வந்து இதே அளவுக்கு பணமும் கிடைச்சிது. அந்த 35 மூட்டைகள் இல்லாமல் கண்டெய்னர் இருந்த பணம் ஒன்று ஒரு பக்கம், அதே மாதிரி இன்னைக்கு 25 மூட்டை இல்லாமல் கண்டெய்னர்லையும் பணம். இது தொடர்ந்து நடக்கிறதுனால இப்போ மாதவரம் பகுதியில் வந்து ரூபாய் மதிப்பிழப்பு பணம் 500 1000 தாள்கள் அந்த பகுதியில் முழுக்க கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாதிரி இருக்கு. இது தொடர்ந்து மாதவரம் போலீசார் விசாரிச்சுட்டு இருக்காங்க.